தனுசு ராசியில பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டமஸ்தானத்துல வர்றதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல சிறு சிறு தடை தாமதங்களை ஏற்படுத்துவார். அப்புறம் பண்ணிக்கலாங்கிற எண்ணமோ, உடல் நல ரீதியாக நிறைய சோம்பல்களை ஏற்படுத்துவதோ, காலத்தை தள்ளி போடும் குணமோ இப்போ உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அந்த குணங்கள்லிருந்து விலகி வாங்க. இந்த அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய தாய்க்கு சிறு சிறு உடல்நல உபாதைகளை ஏற்படுத்துவார். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வியில் தாமத குணத்தை அவங்க வச்சுக்குவாங்க. அப்புறம் படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலான்னு. அப்போ பரீட்சையெல்லாம் பக்கத்தில் இருக்கிற சூழ்நிலையாக இருந்ததுன்னா நீங்கள் இப்போ கவனமாக இல்லைன்னா மார்க் போயிடும். அதனால் நல்லா படிங்க. நீங்கள் உடனே பணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கடுமையாக பாடுபட்டால் அந்த அர்த்தாஷ்டம சனி நல்ல பொருளாதாரத்தை நிச்சயம் கொடுக்கும். உங்கள் தாய் வயதில் உள்ள ஏழை எளியோர்களுக்கு தேங்காய் எண்ணெய் தானம் செய்ய இந்த அர்த்தாஷ்டம தோஷம் விலகும்.